அப்படின்னு கேட்கிறார். யாரு? யாரு? உமாபதி சிவன் தான் கேட்கிறார். சரி, அடுத்த பாட்டு. சரி, ஐம்பத்தி ஏழு. இப்போ உலகத்தை அறிவது எப்ப எப்படின்னு ஒரு கேள்வி கேட்டு சொல்லிட்டார். இப்போ சிவத்தை அறிவது எவ்வாறு? உலகத்தை அறிவது தான் எப்படின்னா, சிவத்தை அறிவது எது? ஆன்மாவா, கருவியா, சிவமா? முதல்ல உலகத்தை அறிவது எதுன்னு கேள்வி கேட்டு பதியா பசுவா பாசமா கேட்டாரு, பார்த்தாச்சு. இப்போ அடுத்த கேள்வி என்னது? சிவத்தை அறிவது எது? பதியா பசுவா பாசமா? இந்த கேள்விக்கு அடுத்த பாட்டு. சத்து இது என்று அசத்து தான் அறியாது, அசத்தை சத்து அறிந்து அகல வேண்டாம். அசத்து இது சத்து இது என்று ஓர் சத்து இருள் ஒளி அடா கண் தன்மையதாம். அசத்தை சத்துடன் நின்று நீங்கும் தன்மையால் சதசத்து ஆமே. சதசத்து ஆமே. இப்போ சிவத்தை அறிவது எதுன்னா, சத்து இது என்று அசத்து தான் அறியாது. சத்துன்னா எது? சிவம். அசத்து எது? கருவிகள். இப்ப கேள்வி கருவிகள் தான். ஆன்மா இந்த இடத்துல அசத்துன்னு சொன்னா இது கருவிகள் தான். உயிர், ஆன்மா, உயிர் எல்லாம் ஒண்ணு. சரிங்களா? இப்போ சிவத்தை அறிவது எது? சிவத்தை அறிவது எதுனா, கருவிகள் சிவத்தை அறியுமா? அறியாது. ஏன் அறியாது? அறிவில்லை, அறிவில்லை. அதனால கருவிகள் எதை அறியாது? சிவத்தை அறியாது. சத்து இது என்று அசத்து அறியாது. அசத்து தான் அறியாது. அசத்தாகிய கருவிகள் சத்தை அறியாது. காரணம் என்னது? அறிவில்லை. பாட்டை படிச்சா பாடம் முடிஞ்சு வீட்டுக்கு போனா அதை படிக்கும் போதே கூடவே என்ன வரணும்? விளங்கணும். அப்படி பாட்டை அப்படியே ஒவ்வொரு சொல்லா புரிஞ்சு படிக்கணும். அப்படி படிச்சாதான் படிக்கிறேன்னு பேர். பாட்டு தனி, விளக்கம் தனி. அப்படி வச்சுக்கிட்டு இருந்தா எத்தனை தடவை பார்த்தாலும் சிவபிரகாசம் புதுசாவே தெரியும். ஏன்னா பாட்டுக்கு சொல்ல வர கருத்து என்னன்னு புரிஞ்சுக்கணுமா இல்லையா? இப்ப புரியுதா இல்லையா? சத்து இது என்று அசத்து தான் அறியாது. அசத்து என்பது கருவி. கருவிகள் சத்தாகிய சிவத்தை அறியாது. அறியாதுன்னா ஏன் அறியாது? அறிவில்லை. அறிவில்லை, அதனால அறியாது. சரி, அசத்தை சத்து அறிந்து அகல வேண்டாம். அசத்தாகிய கருவிகளை சத்து எது? சிவம். ஐயா இதெல்லாம் எனக்கு வேண்டாயா அப்படின்னு சொல்லி நீங்க வேண்டாம். அசத்தை சத்து அறிந்து அகல வேண்டாம். அறிந்துன்னா என்னது? அதன் இயல்பை அறிந்து. எதனோட இயல்பை? எதனோட இயல்பை? கருவிகளினுடைய இயல்பை அறிந்து. இதெல்லாம் ஒரு பிரயோஜனம் இல்லையா, இந்த கருவிகளால ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு அதை நீங்க வேண்டிய அவசியம் எதுக்கு இல்லை? சிவத்துக்கு இல்லை. சரியா? சரி, கருவிகளை இயல்பை அறிந்து நீங்கிறதுனா என்ன?
கருவி அறிவு அறிந்து நீங்கணும். எதுக்கு நீங்கணும்? அது இயல்பு என்ன? கருவியின் இயல்பு என்ன? கருவிகள் இயல்பு, ஆன்மாவின் இயல்பு நான் கேட்கல. கருவிகளின் இயல்பு என்ன? அறியாமை ஆன்மாவினுடைய குற்றம். ஆன்மாவின் குணம் அறிவு, ஆன்மாவின் குற்றம் அறியாமை. சரிங்களா? இப்ப கருவிக்கு ஒரு இயல்பு இருக்கு, அது தெரிஞ்சதுனாலதான் சீ இது வேண்டாம் போ, இப்ப நான் ஏன் அவனோட சேர்றதில்லை, ஐயோ இத்தனை நாள் அவனை பத்தி எனக்கு தெரியாம இருந்ததுங்க, இப்பதான் தெரிஞ்சது. நான் என்னைக்கு அவனை பத்தி தெரிஞ்சதோ அவனோட நான் சேர்றதே இல்லை. அப்ப அவனை விட்டு நான் நீங்கினேன். நீங்கினதுக்கு என்ன காரணம்? அவனோட இயல்பு எனக்கு தெரிஞ்சிருச்சு. இயல்பு தெரிஞ்சதுனால நான் அவனை விட்டு நீங்கிட்டேன். அது மாதிரி இப்ப கருவியை விட்டு நீங்கணும். கருவி விட்டு நீங்கணும் நீங்கணும் ஏன் நீங்கணும்? அவன் கூட தான் இருந்துட்டு போறான், அவங்களுக்கு என்ன பிரச்சனை? கருவி கூட இருந்தா என்னங்க பிரச்சனை? ஏன் நீங்கணும்? கருவி உலகத்தை தான் காட்டும், சிவத்தை காட்டாது. கருவிகள் ஒருபோதும் சிவத்தை காட்டாது. கருவிகள் ஒருபோதும் சிவத்தை காட்டாது. அது காட்டினா எதை காட்டும்? உலகத்தை தான் காட்டும். சிவத்தை பார்க்கணும்னு சொன்னதுக்கு அப்புறம் இவனை பக்கத்துல வச்சிருக்கலாமா? இவன் பார்த்தா என்ன செய்வான்? உலகத்தை தான் காட்டுவான். அப்ப இவனை முதல்ல இவனை முடியா, இவன் சேர்க்கையை விட, இவன் கூட இருக்கிற வரைக்கும் என்ன பண்ணுவான்? திருப்பி திருப்பி உலகத்திலேயே கொண்டு போய் விடுவான். கருவிகள் ஒருபோதும் என்ன செய்யும்? உலகத்தை காட்டுமே அன்றி சிவத்தை கருவிகள் காட்டவே காட்டாது, காட்டவே காட்டாது. அதனால கருவிகள் கூட இருக்கிறது பிரயோஜனம் இல்லை, பிரயோஜனம் இல்லை. அப்ப இப்ப இந்த இடத்துக்கு வாங்க. அசத்தை சத்து அறிந்து அகல வேண்டாம். அசத்தாகிய கருவிகளை சத்தாகிய சிவம் அறிந்து, அறிந்துன்னு என்னது? அதன் தன்மையை அறிந்து, கருவியினுடைய தன்மையை அறிந்து நீங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் அவசியம் இல்லை? சிவத்தை காட்ட போறதில்லை. சிவத்துக்கு அது வழியா எதையும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. கருவி வழியா சிவன் எதாவது பார்க்க வேண்டியது இருக்கா? ஒண்ணு இல்லை. அப்புறம் அதுக்கு இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன? ஆனால் நீங்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா அவங்க கூட வேண்டிய அவசியமே இதுக்கு கிடையாது. கருவிகளோடு கூட வேண்டிய அவசியம் எதுக்கு கிடையாது? சிவத்துக்கு கிடையாது. கூடவே வேண்டிய அவசியம் இல்லைன்னா நீங்க வேண்டிய அவசியம் எங்க இருக்கிறது? தேவையில்லை. அதனால அசத்தை சத்தறிந்து அகல வேண்டாம். சரி, அப்போ இது எதுக்கு இருக்கு, இது எதுக்கு இருக்கு? கருவிகள் எதுக்கு இருக்கிறது, சிவம் எதுக்கு இருக்கிறதுனா இந்த ரெண்டு பேர்த்தையும் கூடுறதுக்கு ஒருத்தன் இருக்கிறான்.
கருவி சிவத்தோட கூடாது, கூட முடியாது. ஏன் முடியாது? அதுக்கு அறிவு இல்லை. சிவம் பேரறிவு, ஆனால் கருவியோட கூடாது. அப்ப இந்த ரெண்டு எதுக்கு இருக்குதுன்னா, இந்த ரெண்டு கோடையும் கூடுறதுக்கு ஒருத்தர் இருக்கிறான். அவன் யாரு? நாம தான். யாரோட கூடுவோம்? கருவிகளோடையும் கூடுவோம், சிவத்தோடையும் கூடுவோம். அப்ப இப்பதான் சொன்னேன், எல்லா பொருளும் ஒரு காரணம் பற்றி தான் இருக்கு. அப்ப இந்த ரெண்டுக்கு சம்பந்தம் இல்லைன்னா ரெண்டோட சம்பந்தப்பட்டது ஒன்று இருக்கிறது, ரெண்டோடும் சம்பந்தப்பட்ட ஒன்று இருக்கிறது. அதுக்கு என்ன பேரு? ஆன்மான்னு பேரு. அதுக்கு ஆன்மான்னு பேரு. அதுக்கு இன்னொரு அழகா ஒரு பேர் இருக்கிறது, சதசத்து. அதுக்கு என்ன பேரு? சதசத்து. சத்து அசத்து, சத்தோடையும் கூடும் அசத்தோடையும் கூடும். பாருங்க, அசத்து இது சத்து இது என்று ஓர் சத்து, அசத்து இது சத்து இது என்று ஓர் சத்து. அதாவது அசத்து இது என்பது அசத்தோடு கூடி, அசத்தோடு கூடி எப்படி நிற்கும்னா அசத்தாய் நிற்கும். சத்தோடு கூடி சத்தாய் நிற்கும். அது ஓர் சத்து. ஓர் சத்து என்பதற்கு உயிர்த்து உணர்கின்ற ச சத்து, உயிர்த்து உணர்கின்ற சத்து. இங்க சத்து ஓர் சத்துன்னு சொல்றோமா இல்லையா? இதுக்கு சத்து என்பதற்கு அறிவு பொருள்னு பேரு. இந்த அறிவு பொருள் எது? ஆன்மா. இந்த சத்து எது? ஓர் சத்துங்கிற சொல்ல எதை குறிக்குது? ஆன்மாவை குறிக்குது. ஆன்மாவுக்கு அறிவு இருக்கா இல்லையா? இருக்கு. ஆனா இந்த அறிவு எப்படிப்பட்டதுன்னா சத்தோடையும் கூடும் அசத்தோடையும் கூடும். கூடுகிற போது எப்படி இருக்கும்? சத்தோடு கூடினா சத்தா நிற்கும், அசத்தோடு கூடினா அசத்தா நிற்கும். அப்படி உயிர்த்து அறிகின்ற ஒரு சத்து பொருள் இருக்கிறது. எனவே அது எப்படிப்பட்டது அப்படின்னா இருள் ஒளி அலா கண் தன்மையதான். அதற்கு ஒரு ஓமை சொல்றாரு, கண்ணு மாதிரி. ஆன்மாவுக்கு ஒரு ஓமை என்னது? கண்ணு மாதிரி. கண்ணு மாதிரின்னு என்னது? கண்ணு இருட்டுலையும் இருக்கும், ஒளியிலையும் இருக்கும். இருட்டில் இருக்கிற போது இருட்டா இருக்கும், ஒளியில இருக்கும்போது ஒளியா இருக்கும். ஆன்மா சிவத்தோடு இருக்கிற போது சிவமான் தன்மையில இருக்கும், பாசத்தோடு இருக்கிற போது பாசமான் தன்மையில இருக்கும். அதனால இதுக்கு என்ன பேரு? சதசத்து. அசத்தை சத்துடன் நின்று நீங்கும் தன்மையால். அசத்தை நீங்கணும், உலகத்தை விட்டு நீங்கணும். எப்படி நீங்கும்? சத்தோடு கூடித்தான் நீங்கும். தனித்து என்ன செய்யாதே, எனக்கு இது வேண்டாம், உலகம் வேண்டாம்னு ஆன்மா தனித்து எதை விட்டு நீங்காது? உலகத்தை விட்டு நீங்காது. உலகத்தை விட்டு நீங்கணும்னா என்ன செய்யணும்? சிவத்தோடு கூடணும். சிவத்தோடு கூடாம ஆன்மா தனித்து எதை விட்டு நீங்காது? உலகத்தை விட்டு நீங்காது. இப்படி வச்சுக்கலாம். சிவத்தோடு நீங்க எவ்வளவு கூடுறீங்களோ அவ்வளவு உலகத்தை விட்டு நீங்கிட்டே வருவீங்க.
புரியுதா? போன வகுப்புல சொன்ன இருட்டு வெளிச்சம் ஒரு முக்கோணம் போட்டோமா இல்லையா? வெளிச்சம் கூட கூட இருட்டு குறைஞ்சிக்கிட்டே வரும். போன வகுப்புல போன ஞாபகம் இருக்கா இல்லையா? அப்போ இப்ப நமக்கு நூறு பர்சன்ட் அறிவு இருக்குன்னு வச்சுக்க, நூறு பர்சன்ட் இருக்கிறதுன்னு வச்சுக்க. வச்சுக்கிட்டா இப்போ இறைவனை பற்றி அறியாத நிலையில நூறு பர்சன்ட் எதை பற்றி இருக்கும்? உலகத்தை பற்றியே தான் நினைச்சிட்டு இருக்கோம். அறிவு பூரா எதை நினைச்சிட்டு இருக்கோம்? உலக சார்பிலேயே இருக்கோம். காலையில எழுந்திரிச்சோமா, சம்பாரிச்சோமா, ஜாலியா இருந்தோமா, இங்க போனோமா, வாழ்க்கை உனக்கு என்னையா குறிக்கோள் அப்படின்னா என்னது? சம்பாதிக்கணும், ஜாலியா இருக்கணும், ஒரு வீடு வாங்கணும், வாங்கியாச்சு, ரெண்டு வீடு வாங்கணும், ரெண்டு வீடு வாங்கியாச்சு, ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டி வாடகைக்கு விடணும். அப்போ அது முடிஞ்சதுன்னா ஒரு ஊரே எங்கேயாவது விலை கிடைக்குதா பார்க்கலாம், ஒரு எஸ்டேட் ஏதாவது இருந்தா பார்க்கலாம். இந்த அறிவு முழுக்க முழுக்க என்ன ஆகும்? உலகத்தை நோக்கி போயிட்டே தான் இருக்கும். அதுக்கு அளவே கிடையாது. இந்த நூறு பர்சன்ட் இப்ப என்ன இருக்குது? உலகத்தை பற்றி இருக்கிறது. இப்போ ஒரு பிறப்பு, பல பிறப்புகளை பிறந்து இறந்து பிறந்து இறந்து இதற்கு அந்த பக்கம் வருகிற போது இது சிவத்தை நோக்கி அப்படி திரும்பி பார்த்ததுன்னா ஒரு பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் அறிவுல சிவம் விளங்குச்சுன்னா இப்போ உலகம் இப்போ எவ்வளவு இருக்கும்? தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு. இப்போ இந்த பாயிண்ட் ஃபைவ்ங்கிறது என்ன ஆகும்? ஒண்ணு, ரெண்டு, அஞ்சு, பத்து, இது கூட கூட என்ன ஆகும்? இது தேஞ்சிக்கிட்டே வரும். இது கூடினால் இது தேயும். அப்போ எப்பவுமே இது நூறு தான். மொத்த கணக்கு என்னமோ ரெண்டையும் கூட்டினா என்ன இருக்கும்? நூறு தான். இது பெருக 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 இது தேய்ந்து கொண்டே வரும். ஒரு கால எல்லையில சிவச்சார்பு நூறு மடங்கு வரும், நூறு சதவீதம் வருகிற போது உலக சார்பு மொத்தமா நீங்கி போகும். இப்ப நாமெல்லாம் எங்க இருக்கிறோம்னா இந்த ரெண்டுக்கு நடுவுல நிற்கிறோம். இப்ப நமக்கு சிவச்சார்பு இருக்கா? கட்டாயம் இருக்கு. உலக சார்பு இருக்கா? கட்டாயம் இருக்கு. ஆனா எவ்வளவு இருக்கு? பத்து பர்சன்ட் எது இருக்கு? தொண்ணூறு பர்சன்ட் எவ்வளவு இருக்கு? இல்ல பிப்டி பிப்டி இருக்கா? ஃபார்ட்டி சிக்ஸ்டி இருக்குதா? அப்படிங்கிறதுலாம் தெரியாது. அது பெருமானுக்கு தான் தெரியும், நமக்கே தெரியாது. நம்மளை கேட்டா சிவச்சார்பு நிறைய இருக்கு, உலக சார்பு கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். அதை கொண்டு போய் பேப்பரை சாமிகிட்ட கொடுத்தா அவர் மார்க் போடும் போதுதான் தெரியும் அது எந்த லட்சணத்துல இருக்குதுன்னு. அது நமக்கு தெரியாது, சரிங்களா? ஆனா ரெண்டு நமக்கு இருக்கு, அதுல சந்தேகம் கிடையாது. இல்லைன்னா நம்ம இந்த சைவ நெறிக்கு வர முடியாது. சைவ நெறிக்கு வரணும்னாலே இதெல்லாம் நமக்கு நிகழ்ந்திருக்க வேண்டும். நிகழ்ந்திருக்க வேணும். இல்லைன்னா இந்த தன்மை நமக்கு ஒருபோதும் வராது. அதனால அதுல கூட நமக்கு சந்தேகம் இல்லை. ஆனா எவ்வளவு இருக்கிறது என்பதுதான் இங்க கேள்வி. எனவே சத்துடன் கூடி சத்துடன் கூடி அசத்தை விடுகிற தன்மையுடையதினாலே இதற்கு என்ன பேருங்க?
சதசத்துன்னு பேர். அப்போ மேல சொன்ன பாட்டுல ஆன்மா உலகத்தை அறிவதும் ஆன்மாதான், இந்த பாட்டுல சிவத்தை அறிவதும் ஆன்மாதான். ரெண்டு பாட்டுல கேள்வி, உலகத்தை அறிவது எது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா உலகத்தை அறிவது எது? ஆன்மாதான். எப்படி அறியும்? இறைவன் அறிவிக்க கருவிகளின் வழியாக உலகத்தை ஆன்மா அறியும். ஐம்பத்தி ஆறாவது பாட்டு. சரி, சிவத்தை அறிவது எது அப்படின்னா சிவம் அறிவிக்க கருவியை விட்டு, அங்க கருவியோடு கூடிய எதை அறியும்? உலகத்தை அறியும். சிவத்தை அனுபவிக்கும் போது என்ன செய்யணும்? கருவியை விடணும். கருவிகளை விட்டுக்கிட்டே வரும். எவ்வளவு விடுகிறதோ அவ்வளவு சிவத்தை பிடிச்சிக்கிட்டே வரும். முழுவதுமாக கருவியை விடுகிற பொழுது முழுவதுமாக இது எதை பெறும்? சிவத்தை அனுபவிக்கும். அப்ப ரெண்டு பாட்டிலையும் சொல்லப்பட்ட கருத்து, உலகத்தை அனுபவிப்பதும் ஆன்மாதான், சிவத்தை அனுபவிப்பதும் ஆன்மாதான். அனுபவிக்கிற தன்மையில வேறுபாடு உண்டு. உலகத்தை அனுபவிக்கிற முறை வேறு, சிவத்தை அனுபவிக்கிற முறை வேறு. என்ன வேறுபாடு? உலகத்தை அனுபவிக்கணும்னா கருவிகளாகிய பாசக்கூட்டம் வேணும். சிவத்தை அனுபவிக்கணும்னா பாசக்கூட்டங்கள் இருக்கக்கூடாது, விடணும். இப்ப நமக்கு எது வேண்டியதாக இருக்கிறது? இப்ப நமக்கு கருவி தேவைப்படுது. ஏன்னா நம்ம எதை அனுபவிச்சிருக்கிறோம்? உலகத்தை அனுபவிக்கிறோம். அதனால இப்ப கருவி வேண்டாம் அப்படின்னு விட முடியுமா? விட முடியாது. விட்டா என்ன ஆகும்? ஒண்ணும் தெரியாது. இப்ப கருவியை விட்டா ஒண்ணும் தெரியாது. நமக்கு சிவஞான போதத்துல ஏழாவது நூறுப்பா. சிவஞான போதம் ஏழாவது நூறுப்பா என்னது? யாவையும் சூனியம் சத்து எதிர் ஆகலின் சத்தே அறியாது, அசத்து இளது அறியாது, இருதிறன் அறிவுள்ளது பிறண்டலா ஆன்மா. சத்தெதிர் யாவையும் சூனியம், சத்தெதிர் யாவையும் சூனியம். சிவத்துக்கு முன்பாக எல்லாம் சூனியம்தான். எல்லாம் சூனியம் என்னது? அறிவுன்னு சொல்லாத. சிவத்துக்கு முன்னாடி போய் நின்றுக்கிட்டு நீ என்ன சொல்லாத? நானும் அறிவுதான் போய் சொல்லாத. பொண்ணுக்கு அறிவே கிடையாது. எதுக்கு? கருவிகளுக்கு அறிவு கிடையாது. உனக்கு இருக்கு. ஆனா அவனுக்கு முன்னாடி போய் நின்றுட்டா நானும் அறிவுதான் சொல்லக்கூடாது. நீ யார்கிட்ட சொல்லலாம்? உனக்கு சமமா இருக்கிற அம்மாட்ட எனக்கு அறிவு இருக்கியான்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா கூட நியாயம் இருக்கு. சிவத்துக்கு முன்னாடி போயிட்டு நான் அறிவுதான், நீ அறிவுதான், நான் அறிவுதான்னு சொல்லாத. அவனுக்கு முன்னாடி நீ சுழியம். ஏன்னா அவன் ஒரு ஒரு கோடி பத்தாயிரம் கோடி பில்லியன் அப்படிலாம் வச்சுக்கிட்டு இங்க ஒண்ணு ரெண்டுன்னு வச்சா சொல்லாமா? சொல்லக்கூடாது இல்லையா? அப்ப அவன் பேரறிவு, அவன் பேரறிவு. நம்ம யாரு? சிற்றறிவு. சரி, சின்ன அறிவு தாயா, ஒண்ணுமே இல்லை. சரி, நீ வேண்டாயா, நான் பாட்டுக்கு நான் உண்டு என் வேலை உண்டு உன்னால இருக்க முடியுமா? அந்த ஒரு அறிவு கொஞ்சோண்டு அறிவு வளர்ந்தனால அவன் வேணும்.
அந்த சிறிய அறிவு விளங்குனாலும் அதுக்கு என்ன வரணும்? அவன் வரணும். அப்ப அவன் இல்லாம உனக்கு ஒண்ணும் கிடையாது. அவன் இருந்தாதான் நீ அறிவு. அவன் இல்லைன்னா உனக்கு அறிவு இருக்கிறதும் ஒண்ணுதான், அறிவு இல்லாததும் ஒண்ணுதான். எனவே சத்துக்கு முன்பாக நீ யாரு? சூனியம். சத்துக்கு முன்பாக சூனியம். சத்தே அறியாது. இது ஏழாம் வகுப்பா சொல்லிட்டு இருக்கிறேன். ஏழாம் வகுப்பா சத்தே அறியாது. சத்தே அறியாது என்னது? சத்தாகிய சிவம் உலகத்தை அறியாது. அறியாதுன்னு என்னது? அவசியம் இல்லை. உலகத்தை அனுபவிக்க வேண்டிய அவசியம் எதுக்கு கிடையாது? சிவத்துக்கு கிடையாது. சரி, அசத்து இலது அறியாது. அப்படின்னு என்னது? அசத்தாகிய கருவிகளுக்கு அறிவு இல்லை. இலது என்பது என்னது? இல்லை. என்ன இல்லை? அறிவு இல்லை. அதனால அது சிவத்தை அறியாது. சிவம் கருவிகளை அறிய வேண்டிய அவசியம் இல்லை. கருவிகளுக்கு அறிவு இல்லை. அதனால அது சிவத்தை அறியாது. அப்ப இந்த ரெண்டு விட்டுட்டா மூணாவது என்ன இருக்கிறது? ஆன்மா. இந்த ஆன்மா எப்படிப்பட்டதுன்னா இருதிறன் அறிவுள்ளது. இருதிறன் அறிவுள்ளது. இரண்டாவது ஆன்மா. ரெண்டு வகையான அறிவை உடையது. ரெண்டும் கேட்டான். இருதிறன் அறிவுள்ளது, இரண்டு திறமான அறிவை உடையது. என்னது? இரண்டும் இல்லை. ரெண்டு வகையான அறிவு இதுக்கு உண்டு, ரெண்டும் கிடையாது. சூத்திரம் நம்ம பல காலம் படிச்சிருக்கிறோமா இல்லையா? யாவையும் சூனியம் படிச்சிருக்கிறோம். இந்த வரிக்கு என்ன பொருள்? இரு திறன் அறிவுள்ளதே அப்படின்னா சத்தோடு கூடிய அறிவதும் அறியும், அசத்தோடு கூடியும் அறியும். சத்தோடு கூடியும் அறியும், அசத்தோடு கூடியும் அறியும். சத்தோடு கூடுகிற போது சத்தாய் நின்று அறியும், அசத்தோடு கூடுகிற போது அசத்தாய் நின்று அறியும். இப்ப இது சத்தா அசத்தா? ரெண்டும் இல்லை. இது சத்தும் இல்லை, அசத்தும் இல்லை. இரு வகையான அறிவு உடையது, ரெண்டும் இல்லை. சத்தும் கிடையாது, அசத்தும் கிடையாது. அசத்துன்னா அறிவு இல்லைன்னு சொல்லணும். ஆனா அறிவு இருக்கு, இதுக்கு அறிவு இருக்கு. அப்ப சத்துன்னு சொல்லிடலாமாண்ணா? ஐயோ, அவருக்கு முன்னாடி போய் என்ன போய் சத்துன்னு சொல்லாதீங்க. யாருக்கு முன்னாடி? சிவத்துக்கு முன்னாடி என்ன போய் அறிவுன்னு சொல்லாதீங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? அறிவுன்னு ஒண்ணு இருக்கு, அறிவுன்னு ஒண்ணு இருக்கிறது என்பது அந்த நூலினுடைய சிறப்பு. இதுல மூன்றாவது அதிகாரம் இருக்கு, விரிவான இடம். இந்த இருதிறன் அறிவுள்ளது என்பதற்கு சிவஞான போதத்துல ஒரு அருமையான இடம் இருக்கு, மூன்றாவது அதிகரணம். பின்னாடி பார்த்துக்குங்க. அந்த இருதிறன் அறிவுள்ளது, இருதிறன் அறிவுள்ளது இரண்டலா ஆன்மா என்று சொல்லுகிற போது அது இரண்டனையும் அறிவதாய், உபதேசியாய், இரண்டன்பாலும் உடையதாய் அப்படின்னு மூணு மேற்கோள சொல்லுவார் சிவஞான முனிவர். அதாவது இரண்டனையும் அறிவதாய், இரண்டனையும் அறிவதால். இரண்டை அறிவது எது? ஆன்மாவை வந்து இரண்டனை எது அறியும்? சத்தை அறியும், அசத்தை அறியும். உபதேசியாய், உபதேசியாய்னா அறிவிக்க அறிவது. எதை? உலகத்தை அனுபவிக்கணும்னாலும் அறிவிக்கணும், சிவத்தை அனுபவிக்கணும்னாலும் அறிவிக்கணும். சிவத்தை அனுபவிக்கிறதுக்கு தாங்க திருவருள் வேணும் அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. உலகத்தை அனுபவிக்கணும்னாலும் அவன் வேணும். இப்ப நாமளாம் என்ன நினைச்சுக்கிறோம்? ஆஹ் சிவபெருமான் அருளால், அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி. அப்ப அவனை வணங்கணும்னா அவனது அருள் வேணும். சரி, அவனை வணங்கலைன்னா அவன் அருள் வேண்டாமா? நீ உலகத்துல இயங்கிட்டு இருக்கிற சிவபெருமானையே நினைக்கலையா? அப்போ உனக்கு அவன் அருள் வேண்டாமா? உலகத்தை அனுபவிக்கணும்னு அவன் தான் காட்டணும். நீ என்ன ஆமா அவன் காட்டுறான்னு தெரியல, அவ்வளவுதான் வித்தியாசம். என்ன செஞ்சாலும் அவனுடைய அருள் வேண்டும். உலகத்தை அனுபவிக்கணும்னாலும் அவன் அருள் வேண்டும், சிவத்தை அனுபவிக்கணும்னாலும் அவன் அருள். ஆன்மா என்றும் உபதேசி, ஆன்மா என்றும் உபதேசி. உபதேசின்னு எனக்கு அவனுடைய கருணையை வேண்டி நிற்பது. எதற்கு? உலகத்தை அனுபவிக்கிறதுக்கும் கருணை வேணும், சிவத்தை அனுபவிக்கிறதுக்கும் கருணை வேண்டும். எனவே என்றும் உபதேசி இரண்டன்பாலும் உளதாய் என்று சொல்றார். அதாவது இரண்டன்பாலும் என்பது என்னதுங்க? சத்தாகி நிற்கும், அசத்தாயும் நிற்கும். ரொம்ப விரிவான இடம் சிவஞான போதம். சரி, எனவே அந்த வகையில இப்போ ஐம்பத்தி ஏழாவது பாட்டுல ஆன்மா சிவத்தை அறிகிற முறைமை, ஐம்பத்தி ஆறு ஆன்மா உலகத்தை அறிகிற முறைமை. சரியா? ரெண்டும் புரிஞ்சுதா? புரியுற மாதிரி இருக்கு, திருப்பி கேட்டாதான் தெரியும். சரி, ஐம்பத்தி எட்டு, ஐம்பத்தி எட்டு மேலதற்கோர் ஓமை. இப்ப மேல சொன்னதுக்கு ஒரு ஓமை சொல்ற. எதுக்கு? உலகத்தை அறிகிறதுக்கும் சிவத்தை அறிவதற்கும் துணை வேண்டும். என்ன துணை வேணும்? உலகத்தை அனுபவிக்கணும்னா கருவிகள் துணையும் வேண்டும், சிவத்தின் துணையும் வேண்டும். சிவத்தை அனுபவிக்கிறதுக்கு கருணைகளை கருவிகளை விட்டு சிவத்தின் உபகாரத்தால சிவத்தை அனுபவிக்கும். இதெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு ஓமை. ஐம்பத்தி எட்டு. கண்ணொளி கண்ணொளி விளக்களித்து காட்டிடும் என்னில் முன்னம் கண்ணொளி ஒன்றும் இன்றான் விளக்கொளி கலந்தவற்றை கண்ணொளி அகலான் என்று கண்டிடும் வேறு காணா கண்ணொளி விளக்கின் சோதி கலந்திடும் கருத்து அன்றே. இப்போ கண்ணுக்கு ஒளியை தருவது எது அப்படின்னு ஒரு கேள்வி. ஓமை எது? கண்ணொளி. மேல சொன்னதுக்கு ஒரு ஓமை சொல்றாரு. கண்ணொளி விளக்களித்து காட்டிடும் என்னில். கண்ணுக்கு ஒளி கிடையாது, விளக்கு தான் கண்ணுக்கு ஒளியை கொடுக்கிறது அப்படின்னு சொல்லலாமா? கண்ணுக்கு ஒளி கிடையாது, கண்ணுக்கு ஒளி எது கொடுக்குது? விளக்கு தான் கண்ணுக்கு ஒளியை கொடுக்குது அப்படின்னு சொல்லலாமா?
சொல்லலாமா? சொல்ல முடியாது. ஏன்னா அப்போ முன்னாடியே கண்ணுக்கு ஒளி இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இல்லைன்னு சொன்னா விளக்கு தான் கண்ணுக்கு ஒளியை கொடுக்குதுன்னா குருடனுக்கும் கண்ணு தெரியணும். புரியுதா இல்லையா? குருடனுக்கும் கண்ணு தெரியணும். அப்ப குருடனுக்கு விளக்கு போட்டா கண்ணு தெரியல. குருடனுக்கு கண்ணு போ விளக்கு வந்துன்னா கண்ணு தெரியல. அப்ப என்ன செய்யல? கண்ணு கண்ணுக்கு இந்த விளக்கொளி பார்க்கிற தன்மையை கொடுக்கல. பார்க்கிற தன்மையை கொடுக்கல. பார்க்கிற தன்மை எதுக்கு இருக்குது? இயல்பாவே கண்ணுக்கு இருக்கு. இயல்பாவே கண்ணுக்கு இருக்கு. அதான் இங்க பாட்டு பாருங்க. கண்ணொளி விளக்கு அழித்து காட்டிடும் என்ன கண்ணுக்கு ஒளியை.